அந்த 27வது யாத்திராகமம் 27, ஒவ்வொருவனும் தன் பட்டயங்களை தன் அரையிலே கட்டிக்கொண்டு பாளையம் எங்கும் உள்ளும் புறமும் வாசலுக்கு வாசல் போய், அடுத்து மிக முக்கியமாக ஒவ்வொருவனும் தன் தன் சகோதரனையும் ஒவ்வொருவனும் தன் தன் சிநேகிதனையும் ஒவ்வொருவனும் தன் தன் அயலானையும் சொல்லுவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் யாரை ஜெயிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி, அப்படின்னா கவுண்டர் பண்ண, நீங்க யாரை கவுண்டர் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்ப நாம ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது யாரு தெரியுமா? உங்களுக்குள்ள ஆண்டவர் அரைக்கச்சையை கட்டி ஒரு பட்டயத்தை கொடுத்து அபிஷேகத்துல நிரப்பினது எதுக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் நீங்கள் ஜெயிக்க வேண்டியது யார? உங்களுக்குள்ள இருக்கிற சகோதரனை. யார் சகோதரன்? சபைக்குள்ளேயே உட்காந்துருப்பான், ஆவிக்குரியவன் இருப்பான். இவனுக்கு முதல்ல சத்தியத்தை சொல்ல வேண்டியது நம்முடைய வேலை. நான் எப்பவும் இப்போ கொஞ்ச நாளா சுவிசேஷகருடைய வேலை வெளியிருந்து உள்ள கொண்டு வருவது. ஆனா உள்ள இருக்கிற லேவியினுடைய வேலை என்ன தெரியுமா? உள்ள இருக்கிறவனை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போறது. இதான் இருக்கிறது ரொம்ப முக்கியம். வெளியிருந்து எவ்வளவு பேர் சர்ச்சுக்கு வராங்கன்றது முக்கியமே கிடையாது. எவ்வளவு பேர் உள்ள இருந்து மேல வராங்கன்றது தான் முக்கியம். இயேசு கிட்ட எத்தனை பேர் வந்தாங்கன்னு சொல்லல பைபிள். அவர்கள் தம்மிடத்தில் வந்தவர்களில், மார்க்கில் இருக்கும், அவர்கள் தம்மிடத்தில் வந்தவர்களில் 12 பேரை தெரிந்து கொண்டு. எவ்வளவு பேர் அவர்கிட்ட வந்தாங்கன்னு முக்கியம் இல்ல, எவ்வளவு பேர் பரலோகத்துக்கு அங்கிருந்து வந்தாங்கன்றது தான் முக்கியம். அப்போ முதல்ல நான் யாரை கொல்ல வேண்டியிருக்கு தெரியுமா? முதல்ல நான் யாரை ஆதாயம் பண்ண வேண்டியிருக்கு தெரியுமா? கொள்ளுதல்னா ஆதாயம். அதாவது அவனை ஆவிக்குரிய விதத்துல சொல்லணும்னா அவனுடைய உள்ளான மனுஷன் மரித்து அவனுடைய ஆவிக்குள்ள அவனை உயிர்ப்பிக்கணும். யாரை ஃபர்ஸ்ட் செய்யணும்? முதல்ல உன் சகோதரன், அவனுக்கு சத்தியத்தை சொல்லுங்க, அவனுக்கு கர்த்தருடைய வசனத்தை சொல்லி கொடுங்க. நான் எப்பவும் சொல்லுவேன், ஒரு சபை ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா அந்த ஏரியா ஸ்ட்ராங்கா இருக்கும். எப்படி? ஆமா, ஏன் சபை ஒண்ணு அங்க இருந்தா அங்க இருக்கிற பிசாசு அந்த இடத்துல இருக்காது. அந்த இடத்துல இப்ப நல்லா பாருங்க, இயேசு ஒரு கிராமத்துக்குள்ள போறாரு. அவர் சும்மா தான் அந்த கிராமத்துக்கு போறாரு. நேரா ஒருத்தன் ஓடி வந்தான், என்ன விரட்டவா வந்தீங்கன்னு கேட்டான். இவர் அதுக்கே போல, இவர் போனது அங்க போனாரு. போனோன்னு வந்து கேட்டான், என்ன விரட்டவா வந்தீங்க அப்படின்னு. இப்படி அடுத்து அவன் சொன்னான், என்னை விரட்டுங்க, ஆனா பாதாளத்துக்கு விரட்டிடாதீங்க. பார்த்துக்கிட்டே இருந்தாரு. சரி, என்னை விரட்டுங்க, இந்த பன்னி கூட்டத்துக்கு போறதுபடி விரட்டுங்க. அவன் போற முடிவு எடுத்துட்டான். ஏன்னா இவர் வந்துட்டாரு, இனி இந்த ஏரியால நான் இருக்க முடியாது, புரியுதா? என்ன நீங்க எங்கேயாவது அனுப்பி விடுங்க, பார்த்து நல்ல இடமா அனுப்பி விடுங்கன்னா. இப்போ ஒரு சபை ஒரு ஏரியாவுக்கு வந்துச்சுன்னா அங்க இருக்கிற பிசாசு இதைத்தான் சொல்லணும். சபை வந்துருச்சு, இனி என்னால் இங்க இருக்க முடியாது. உன் அரைக்கச்சையை கட்டி கொண்டு உன் பட்டயம் ஸ்ட்ராங்கா இருந்து நீ உள்ளாக தேவ அபிஷேகத்தை பெற்றவனாய் வெளியே வந்தினா ஏரியா முதல்ல ரட்சிக்கப்படும். அங்க இருக்கிற பிசாசு தானா ஓடும். நான் சொல்றேன், நீங்கள் கர்த்தர் பட்சத்தில் நின்று உங்கள் அரையை கட்டிக்கொண்டு பட்டயத்தை உடையவர்களாகி உள்ளாக போய் தேவ ஆவியினுடைய முத்திரையை பெற்றுக்கொண்டு வெளியே வந்தால் உங்களை கண்டு பிசாசு தான் பயப்பட வேண்டுமே ஒழிய நீங்கள் பிசாசை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அவன் தானே வந்து ஆண்டவன் மாறேன்னு கேட்கணும். சரி, இப்போ பவுல் எல்லாம் போறாங்க. பிசாசு என்ன பண்ணுச்சு? பவுல் எல்லாம் ஊழியக்காரங்க அப்போஸ்தலர்கள் போகும்போது, பர்னபாலாம் போகும்போது பிசாசு என்ன பண்ணுச்சு? ஓடி வந்து பின்னாடி சொல்லுது, உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர்கள். பவுல் பார்த்துட்டே இருக்கான், இது யார் இது? போகும்போதெல்லாம் வந்து சொல்லிட்டே இருக்குதே. ஒரு நாள் பார்த்தான், இயேசுவின் நாமத்துல போ அப்படின்னா. இப்ப பிசாசு எழுந்துச்சா காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சா? பின்னாடி வந்து காம்ப்ரமைஸ் ஆகுது. பிசாசு கிட்ட எதிர்த்தா நிக்க சொல்லியிருக்காரு, காம்ப்ரமைஸ் ஆக சொல்லுங்க. நம்ம கிட்ட பிசாசு பயந்து ஓடணுமே ஒழிய, யோசிச்சு பாருங்க, தலையே இல்லாத பிசாசு, தலை நசுக்கப்பட்ட பிசாசு இந்த ஆட்டம் ஆடுமானால் சர்வத்துக்கும் தலையாய் இருக்கிற என்னுடைய தேவன் எனக்கு தகப்பனாக இருக்கிறார். நான் எந்த ஆட்டம் ஆடணும் இல்லையா? அவர் நாம எப்பேற்பட்ட நாமம். இன்னைக்கு நாம இங்க எங்க பிரச்சனை? சபை முதல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும். சத்தியத்துல நின்னு முதல்ல ஒரு சகோதரனை ஆதாயப்படுத்துங்க. சபையில ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிட்டு அடுத்தது போயிடுறேன். சபையை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கூல்காரங்கிட்ட போய் நீங்க கத்துக்கோங்க. என்னங்க எங்களை போய் ஸ்கூல்காரங்கிட்ட கத்து சொல்றீங்க? ஆமா, ஸ்கூல்காரங்கிட்ட போய் கத்துக்கோங்க. ஸ்கூல்காரங்க கிட்ட ஒரு பழக்கம் உண்டு. எங்க ஸ்கூல்ல ஒருத்தர் கூட என்ன செய்யக்கூடாது, ஃபெயில் ஆகவே. ஆனா அவங்க நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், இவ்வளவுதான் நாங்கள் பிள்ளைகளை கடினப்படுத்துகிறோம், ஆனால் எங்கள் நோக்கம் ஒன்று, எங்களுடைய ஸ்கூல்ல 100% பாஸ் ஆகணும், ஃபெயில்னு ஒண்ணு வரக்கூடாது. இந்த எண்ணம் நமக்கு இருக்கணும். என் தேவனாகிய கர்த்தர் கீழே இறங்கி வரும் பொழுது என் பாளையம் எங்கும் 100% பாஸ். என் சர்ச்சில், என் ஊழியத்துல ஒருத்தர் கூட கைவிடப்பட்டவங்களா இருக்கக்கூடாது. உங்க வீட்டுல நீங்க ஒரு தீர்மானம் எடுக்கணும், என் வீட்டுல ஒருத்தர் கூட கைவிடப்பட்டவங்களா இருக்கக்கூடாது. இந்த வெறி உங்களுக்கு இருக்கணும். அதான் உங்கள் சகோதரனை ஜெயித்தல். முதல்ல உங்க வீட்டுக்குள்ள சொல்லுங்க, உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஆண்டவரை பத்தி சொல்லுங்க. ரெண்டாவது, தன் சிநேகிதனை. இவன் எதிரி கிடையாது, இவன் யாரு கிடையாது, இவன் எதிரி கிடையாது, ஆனா சகோதரனும் கிடையாது. இவன் சில நேரத்துல நம்மளை காட்டி கொடுக்குறவனா கூட மாறிடுவான். யூதாஸ் வரும்போது ஆண்டவர் என்ன சொன்னாரு? சிநேகிதனே. ஒரு நாள் கூட தான் இருந்தா, திடீர்னு ஆண்டவர் விட்டு வசனத்தை விட்டு போயிட்டான், கொஞ்சம் பின்மாற்றம் அடைஞ்சிட்டான். அல்லது இவன் நல்லவன் தான், ஆனா இன்னும் வசனத்துக்குள்ள வரல, சபைக்குள்ள வரல. ரெண்டாவது நம்ம யாரை ஜெயிக்க வேண்டி இருக்கிறது? சிநேகிதனை ஜெயிக்க வேண்டியிருக்கு. இவன் எதிரி கிடையாது. இப்போ யூதாஸ் வரும்போது ஆண்டவர் கூப்பிட்டு, ஆண்டவர் அவனை கூப்பிடும்போது கூப்பிட்டாரு, சிநேகிதனே அப்படின்னாரு. மத்தேயு 26 இருக்குது, சிநேகிதனே அப்படின்னு கூப்பிட்டாரு. அப்போ ரெண்டாவது நம்ம ஜெயிக்க வேண்டியது யார் தெரியுமா? நம்மை சுத்தி இருக்கிறவங்க, சிநேகிதர்கள். இவர்களை ஜெயிக்க வேண்டியது அவசியம். கடைசியாய் நாம் யாரை ஜெயிக்கணும் தெரியுமா? நம் அயலானை. அயலான்னா வெளியே இருக்கிறவன். இவன் நம்ம கூட சேர்ந்தவன் இல்ல, ஆனா இவனுக்கு சுவிசேஷத்தை சொல்லி இவனையும் ஆதாயம் பண்ணணும், இவனையும் ஜெயிக்கணும். அன்னைக்கு எவ்வளவு பேர் அவங்க ஜெயிச்சாங்கன்னு பாருங்க. வாசிங்க 28ஆம் வசனம், யாத்திராகமம் 32. அந்நாளில் ஜனங்களில் ஏறக்குறைய 3000 பேர்.
ஜனங்களில் ஏறக்குறைய
இந்த 3000 பேர் யார் யாருன்னு கேட்டீங்கன்னா, சகோதரன், அயலான், சிநேகிதன் எல்லாரும் சேர்த்து எவ்வளவு பேர் ஜெயிச்சாங்க? அவங்க 3000 பேர் ஜெயிச்சாங்க. வாசிங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் 41வது வசனம். மோசே சொன்னபடி இங்கே அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள். ஞானசானம். ஞானசானம் என்ன? பழைய மனுஷன் மரித்து புது மனுஷன் உயிர்த்தெழுதல். ஞானசானம் பெற்றவர்கள் அன்றைய தினம் ஏறக்குறைய அவ்வளவுதான் முடிஞ்சு. எழுப்புதல் எப்படி வரும்? அவ்வளவுதான். இதானே எழுப்புதல். நீங்க எழுப்புதல் இதானே சொல்றீங்க, 3000 பேர் ரட்சிக்கப்பட்டத. எப்படி 3000 பேர் ரட்சிக்கப்பட்டான்? அங்க 3000 பேர் எப்படி ஜெயிச்சாங்களோ இங்க 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அங்கே அவர்கள் எப்படி ஜெயிக்கப்பட்டார்கள் நீங்க இருக்க வசனம். முதலாவதாக கர்த்தர் பட்சத்தில் நின்றார்கள். இரண்டாவது சத்தியத்தை கட்டி கொண்டார்கள். மூணாவது வசனத்துல ஷார்ப்பா இருந்தார்கள். நாலாவது உள்ளே போய் தங்களை பலப்படுத்தி கொண்டார்கள் உள்ளும் புறமுமாக. ஐந்தாவது தங்கள் சகோதரனையும் அயலானையும் சிநேகிதரையும் ஜெயித்தார்கள். இந்த 5 காரியத்தை செய்யும் பொழுது அந்த ஒரே நாளில் அங்கே 3000 பேர் கொல்லப்பட்டார்கள், இங்கே 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அங்கே பழைய மனுஷன் மரித்தான், இங்கே புது மனுஷன் உயிரோடு கூட எழுந்தான். இதுதான் எழுப்புதல். அல்லேலூயா. அப்ப இந்த எழுப்புதல் வரணும்னா நீங்க இதை செஞ்சாதான் முடியும். எங்கே எழுப்புதல் வரும்? முதலில் நீ கர்த்தர் பட்சத்தில் நில். முதல்ல அவங்களை விட்டு வேறுபடு. அப்போஸ்தலர் 2:40 சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உன்னை ரட்சித்துக் கொள். முதல்ல அவங்களை விட்டு வெளியே வாங்க, கர்த்தர் பட்சத்தில் நில்லுங்க. சத்தியம் என்கிற அறக்கச்சையை கட்டுங்க. வசனம் என்கிற பட்டயத்தை தொடுத்து கொள்ளுங்க. போய் தேவ சமூகத்துல உள்ளார உட்காருங்க. உட்கார்ந்துட்டு போய் உன் சகோதரனையும் சிநேகிதனையும் அயலானையும் சந்திங்க. 3000 பேரை கர்த்தர் கொடுக்கிறாரா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இவ்வளவுதான் ஃபார்முலா. இதை விட்டுட்டு நீங்கள் இங்க ஒரு கூட்டம் இருக்கு, லேவி கூட்டம். லேவி கூட்டம் தவிர 11 கோத்திரம் இருக்கு யாத்ராகமத்துல. இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? என்ன பண்ணாங்க? நம்ம வாசிச்சோமே யாத்ராகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரத்துல அவங்க என்ன பண்ணாங்களா? 6வது வசனம், மறுநாள் அதிகாலையில் எழுந்து சர்வாங்க தகன பலியிட்டு சமாதான பலிகளை செலுத்தினார்கள். பின்பு ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாடவும் எழுந்திருச்சார்கள். எல்லாம் காலையில ஏஞ்சாச்சு, சோத்திரம் பண்ணியாச்சு, ஆராதனை பாட்டெல்லாம் பாடியாச்சு. அப்புறம் ஒரே டான்ஸ் தான், அப்புறம் ஒரே புகை தான், அப்புறம் ஒரே லைட்டு தான், அப்புறம் ஒரே விசில் தான், அப்புறம் ஒரே ஜாலி தான். இவன் மூலியமாலாம் எழுப்புதல் வராது. ஆனால் கர்த்தர் பட்சத்தில் நிற்கிறவன் தான் முடிவு பரியந்தம் லேவியனாக பரலோகம் வரைக்கும் கர்த்தர் லேவி கோத்திரத்தை கொண்டு போயிட்டார். அல்லேலூயா. இதில் நீங்கள் எந்த கோத்திரத்தில் இருக்கிறீர்கள், எதுல எழுப்புதல் கொண்டு வர கூட்டத்தில் நீங்க எப்படி இருக்க போறீங்கன்றத நீங்களே டிசைட் பண்ணி கொடுங்க.